ரொம்ப விரோத ஆட்சியை கொடுத்து கொண்டு மக்களுக்கு சுமையாக இருக்கின்ற இந்த ஆட்சி இன்னைக்கு ஏதோ அதிமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல, பொதுமக்கள் அந்த கட்சியில திமுக இருக்கிறவங்க கூட இந்த ஆட்சி எதுக்குடா வந்துச்சு, அண்ணன் எடப்பாடி ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்ற சொல்ல எல்லா இடத்துல சொல்லிக் கொண்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த ஒரு நல்ல தருணத்திலே பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்குது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடி அவர், அண்ணன் கே பி அவர் ஆசைப்பட்டு வேட்பாளர் ஜே பி என்ற ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் நம்ம பாராளுமன்றத்தில் ஜெயிச்சுட்டு நம்முடைய தமிழக மக்கள் உரிமைகளுக்காகவும் தமிழகத்தை மீட்டெடுப்பதற்காகவும் நம் ஒரு அடி முன்ன வச்சிருக்கிற மாதிரி அண்ணன் எடப்பாடி அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் முதலமைச்சரை புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அண்ணன் எடப்பாடி அவர் நல்ல ஒரு ஆட்சி கொடுப்பார் என்று உங்களை எல்லாம் நம்பி இன்னைக்கு நம்ம கழகத்தில் இருந்து இறங்கி இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். பில் ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்தாச்சு, தண்ணி வரி ஏத்தியாச்சு, அத்தியாவசிய பொருட்கள் விலை எல்லாமே ஏத்தியாச்சு. இன்னைக்கு ஒரு சாமானிய குடும்பத்துக்கு அஞ்சாயிரம் இருந்து பத்தாயிரம் ரூபாய் அதிகமா செலவாகி கொண்டிருக்குதுன்னா இந்த ஆட்சிக்கு அனாலதான். இன்னைக்கு இந்த ஆட்சி மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறான்னு சொன்னாங்க. ஒரு குடும்ப தலைவிக்கு ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா குடும்ப தலைவிக்கு கொடுக்கறான்னு சொன்னாங்க. இன்னைக்கு தகுதி உள்ளவருக்கு மட்டும் கொடுக்கறான்றாங்க. அந்த வாய் அன்னைக்கு என்ன வாய், இன்னைக்கு என்ன வாய், இன்னைக்கு என்ன ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. பல பெண்களுக்கு பல குடும்ப தலைவிக்கு வந்திருக்குது, குடும்ப தலைவிக்கு வரல.